20,000 இருக்கக்கூடிய உறுப்பினர் எண்ணிக்கையை இன்றைக்கு 3,20,000 கொண்டு வந்திருக்கிறோம். நான் பொறுப்பேற்றதுக்கு பின்பாக இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எனக்கு கொடுத்திருக்க இலக்கு இந்த 8 மாத காலத்துக்குள் 10 லட்சம் உறுப்பினர்களை இந்த வாரியத்தில் உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று எனக்கு உத்தரவு தந்திருக்கிறார்கள்.
பொள்ளாச்சி நகராட்சி அலுவலகத்தில் தூய்மை பணியாளராக பணியாற்றி ஓய்வு பெற்ற தூய்மை பணியாளர்களுக்கு சேமநல நிதி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நகரமன்ற தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் திப்பம்பட்டி ஆறுசாமி கலந்து கொண்டு 5 தூய்மை பணியாளர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தி சேமநல நிதியை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் திப்பம்பட்டி ஆறுசாமி கூறுகையில்,
கடந்த 10 ஆண்டு அதிமுக ஆட்சியிலே இந்த தூய்மை பணியாளர் நல வாரியம் செயல்படாததை கண்டுபிடித்து இந்த தூய்மை பணியாளர் நல வாரியம் செயல்பட வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு அமைச்சர் இருக்கிற அந்த துறையை வெளியே எடுத்து அந்த தூய்மை பணியாளர்களுக்கென்று ஒரு வாரிய தலைவராக முதன் முதலாக தமிழ்நாட்டிலே என்னை உருவாக்கி இருக்கிறார்கள். இப்பொழுது சற்று ஏறக்குறைய 3 லட்சம் வெறும் 20,000 இருக்கக்கூடிய உறுப்பினர் எண்ணிக்கையை இன்றைக்கு 3,20,000 கொண்டு வந்திருக்கிறோம். நான் பொறுப்பேற்றதுக்கு பின்பாக இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எனக்கு கொடுத்திருக்க இலக்கு இந்த 8 மாத காலத்துக்குள் 10 லட்சம் உறுப்பினர்களை இந்த வாரியத்தில் உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று எனக்கு உத்தரவு தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நான் ஏதோ இங்கே நகரமன்றத்தில், பேரூர் கழகத்தில், நம்முடைய மாநகராட்சிகளில், ஊராட்சிகளை பணிபுரியக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மட்டும் இந்த நல வாரியத்தில் உறுப்பினராக ஆக முடியும் என்கிற விதிகள் எல்லாம் தளர்த்தி தனியார் மருத்துவமனைகள், தனியார் உணவகங்கள், தனியார் விடுதிகளிலே பணியாற்றக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் வீடுகளிலே பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் எல்லாம் இந்த வாரியத்திலே சேர்த்து அவர்களுக்குண்டான நல உதவிகளை பெற்றுத் தருகின்ற ஒரு சிறந்த வாரியமாக உருவாக்குகின்ற காரியத்தை நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் குடிசை மாற்று வாரியத்தில் கட்டப்பட்டு வருகின்ற வீடுகளுக்கு தூய்மை பணியாளர்கள் எல்லாம் பங்குத்தொகை செலுத்த வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா தளபதி சொல்லியிருக்கிறார்கள், இனிமேல் அவர்கள் ஒரு நயா பைசா கூட கட்ட தேவையில்லை, முழு பணத்தையும் நகராட்சி நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம் செலுத்தி அவர்களுக்கென்று சொந்த வீட்டை வாங்கி கொடுக்கலாம் என்ற வரலாற்று சிறப்பு மிக்க தீர்மானத்தை நம்முடைய தளபதியார் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள்.